அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் காளீஸ்வர தமிழரசு. ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி கள்ளையில் நான் மூன்றாம் வகுப்பு படிக்கின்றேன். திருக்குறள் அதிகாரம் நாற்பத்து ஆறு. சிற்றினம் சேராமை. சிற்றினம் அஞ்சும் பெருமை சிறுமைதான் சுற்றமாய் சூழ்ந்துவிடும். நிலத்தியல்பால் நீர் திரிந்து அற்றாகும் மாந்தர்க்கு இனத்தியல்பதாகும் அறிவு. மனத்தானாம் மாந்தர்க்கு உணர்ச்சி இனத்தானாம் இன்னான் எனப்படுவது சொல். மனத்தூய் மனத்துள்ளது போல காட்டி ஒருவர்க்கு இடத்துள்ளது ஆகும் அறிவு. மனம் தூய்மை செய்வினை தூய்மை இரண்டும் இன தூய்மை தூவா வரும். மனம் தூயார்க்கு எச்சம் நன்று ஆகும் இனம் தூயார்க்கு இல்லை நன்று ஆகா வினை. மனநலம் மன்னுயிர்க்கு ஆக்கம் இனநலம் எல்லா புகழும் தரும். மனநலம் நன்கு உடையாராயினும் இனநலம் சா சான்றோர்க்கு இனநலம் ஏமா புடைத்து. ம மனநலத்தின் ஆகும் மறுமை மற்றஃதும் இனநலத்தின் ஏமா புடைத்து. நல்லினத்தின் மூங்கும் துணை இல்லை தீயினத்தின் அல்லல் படுவதும் இல். நன்றி.